ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே அஞ்சாம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய, உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
மலேசிய இந்தியர்களுக்கு தொழில்திறன் பயிற்சி மூன்று கோடி மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியர்களுக்கு தொழில்திறன் பயிற்சிகளை வழங்கும் வகையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மூன்று கோடி வெள்ளி திட்டத்தை அறிவித்துள்ளார். பிரதமரின் இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். முப்பது மில்லியன் ரிங்கிட் நிதியுடன் ஸ்கில்ஸ் இனிஷியேட்டிவ் குசுமா மித்ராவின் தொழில்திறன் திட்டங்களுக்கு இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். ஹெச்ஆர்டி மூலம் மற்றும் நிதி அமைச்சு மற்றும் மலேசிய இந்திய சமூக மாற்று பிரிவு மித்ரா இந்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று ஸ்டீவன் சிம் கூறினார். திறன்கள், வெற்றி மற்றும் நலன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக இந்த தொழில்திறன் பயிற்சிகள் அமைந்துள்ளது. இந்த பயிற்சி திட்டங்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை விரைவில் அறிவிக்கப்படும் என்று ஸ்டீபன் சிம் கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.